Welcome to our YouTube channel Financial Advisor. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் வைரலாக பரவி வரும் ஐடி சேமிப்பு திட்டம் ஒன்றினை பற்றி பார்க்க இருக்கின்றோம். போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நான்கு விதமான சேமிப்பு திட்டம் இருக்குது. 1 year, 2 year, 3 year, 5 year. 4 year திட்டம் என்பது போஸ்ட் ஆஃபீஸில் இல்லை. 1 இயர், 2 இயர், 3 இயருக்கு 6.9% quarterly compound interest வழங்கப்படுகிறது. அப்படின்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் 7.08%. அதாவது 1 லட்ச ரூபா முதலீடு பண்ணால் வருஷத்துக்கு 7,080 ரூபா கிடைக்கும். இப்போ 2 இயரில் பார்த்தீங்கன்னா 7,080 ரூபா 2 வருஷத்துக்கு, 7,800 ரூபா, 7,080, 7,080 அப்படி 2 வருஷத்துக்கு கிடைக்கும். இப்போ 3 இயரில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 7,080, 7,080, 7,080 3 வருஷத்துக்கு கிடைக்கும். 1 year, 2 year, 3 year திட்டத்தை பற்றி பார்த்தோம். இப்போ 5 இயர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ 5 இயர்ஸ் சேமிப்பு திட்டத்தில் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் 7.7% சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வழங்கப்படுகிறது. குவார்டர்லி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தராங்க. அதே சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் சொல்லணும்னா 7.93%. அதாவது 1 லட்ச ரூபா முதலீடு பண்ணிங்கன்னா 7,930 ரூபாய் கிடைக்கும். கிட்டத்தட்ட 8% இன்ட்ரெஸ்ட் ஈக்குவலாக இருந்தது. இந்த மாதிரி 5 ஆண்டுகளுக்கு 7,930, 7,930, 7,930, 7,930, 7,930 5 வருஷத்துக்கு கிடைக்கும். இதுதான் 5 இயர்ஸ் டைம் டெபாசிட். மாதம் மாதம் இதில் கிடைக்காது, வருஷத்துக்கு ஒரு முறை தான் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். சப்போஸ் நம்மளுக்கு அர்ஜென்ட்டுன்னா 6 மாதத்துக்கு ஒரு பிறகு க்ளோஸ் பண்ணி இந்த பணத்தை எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் 4% வட்டியாக வழங்கப்படும். போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா NSC, PPF, 5 year time deposit, செல்லும் மகள் திட்டம், இந்த 4 திட்டங்களும் இன்கம் டேக்ஸ் சேவிங்ஸ் திட்டங்களாக விளங்குகின்றன. இதில் பார்த்தீங்கன்னா என்எஸ்சியில் முதலீடு பண்ணிங்கன்னா 5 ஆண்டு கழித்து தான் நீங்கள் பணத்தை திரும்ப பெற முடியும். அதே பிபிஎஃப்ல முதலீடு பண்ணிங்கன்னா 15 வருட கணக்கு. அது 7 வருடங்களுக்கு பிறகு லோன் வாங்கலாம். ஆனால் 15 வருடங்களுக்கு பிறகு தான் கணக்கு முடிக்க முடியும். செல்லும் மகள் திட்டம் அதே மாதிரி தான். குழந்தை 0 வயசுலேருந்து 10 வயசுல போடுவாங்க. அந்த சேமிப்புக்கு ஐடி திட்டம் உண்டு. ஐடி கணக்கில் காமிக்கலாம். இருந்தாலும் அது குழந்தை பெரியவராகி 21 வயது அடையும் போது தான் அந்த பணத்தை நாம் வெளியெடுக்க முடியும். ஆனால் 5 இயர் டிடி செய்யப்படும் டெபாசிட் 6 மாதத்துக்கு பிறகு திரும்ப பெறலாம். இது எந்த ஐடி சேமிப்பு திட்டத்திலும் இந்த மாதிரி வசதி கிடையாது. அதனால் இந்த திட்டம் இப்போ ஐடி சேமிப்புக்காக முதலீடு செய்பவர்களிடையே வைரலாக பரவி வருகிறது. பணம் தேவை அதிகம் உள்ளவர்கள் இந்த 5 இயர் டெபாசிட் செய்யலாம். மேலும் மேலும் நீங்கள் அஞ்சலகம் சென்று டெபாசிட் செய்வதற்கு முன்பு என்னை தொடர்பு கொண்டு மேலும் விளக்கமான தகவலை பெறலாம், அதிக பலனை அடையலாம். ஆகவே நீங்கள் அஞ்சலக டெபாசிட் செய்யும் முன்பு என்னை தொடர்பு கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். எனது முகவரியையும் எனது செல்போன் நம்பரையும் எனது இமெயில் ஐடியையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். அதை நீங்கள் பார்த்து பலனடைய வேண்டும். இந்த சேனலில் நான் கூறியுள்ள தகவல் உங்களுக்கு பிடித்தமாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி உங்கள் ஆதரவை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.